உங்கள் பேர் கார்த்திகேயனா?
ஆமாங்க.
ராசி?
ரிஷபம்.
நட்சத்திரம்?
கிருத்திகை.
இது வயது?
51.
51. ஓம் அகத்தீசாய நமக. சிவசபையின் மாண்பறிந்து மகத்துவம் அறிந்து உன்னத உயர்நிலை அறிந்து அற்புதமாக தொடர்பிலே வாழ்ந்த மாந்தர்களினுடைய அற்புதமான கருத்தறிந்து அதன் சுவடறிந்து இத்தகைய அகத்தியம் நிறைந்த அற்புதமான தளம் நோக்கி வருகை புரிந்து கார்த்திகேயன் என்கின்ற இத்தகைய வருங்கால சபை தொடர்பாளர், சந்தியா வந்து மகளா, சந்தியா மகள், பிரசன்ன வேல் மகன். நான் வாடகை இடத்தில் தொழில் செய்து வருகிறேன். இப்பொழுது மூன்றாம் இடம் மாற்றிவிட்டேன். ஆனால் இந்த இடத்தில் சரியாக தொழில் ஓடுவது இல்லை. ஸ்ரீ செந்தூர் சிவில் என்ஜினியரிங். இப்படி இன்ஜினியரிங்னா என்னது இந்த இது
சிவில் இன்ஜினியர், கட்டடக்கலைகள், கட்டுமான பொருட்கள் தயாரிக்கிறது.
தயாரிக்கிறதா அப்படின்னா
ஆலா பிளாக்கு மெட்டீரியலாக சப்ளை பண்ணுறோம், சிமெண்ட்டு எல்லாம் சப்ளை.
ஹார்ட்வேரு
ஆமாங்க. இல்லை, ஆலா பிளாக்கு தயாரிக்கிறது.
தயாரிக்கலோ? சரி சரி சரி. ஓ, அது சிவில் இன்ஜினியரிங்னா அப்பீலோ? சரி அப்படின்னு கேட்டு சிவமகா வாலை சித்தனின் ஆசியும் அகத்திய பெருமான் ஆசியும் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்தர் சபையின் ஆசியும் வேண்டும். தொழில் தடையற நடக்கணும், வருங்காலம் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி. ஆனால் நீங்கள் வந்திருப்பிய என்ன சொன்னோம்? பிரபஞ்சத்தில் இருந்து எடுத்ததுக்கு பிரபஞ்சத்துக்கு நம்ம என்ன செய்யணும், என்ன பணி செய்யணும்னு சொன்னோம். அதை ரெண்டு பேரும் அப்பா அம்மா ரெண்டு பேரும் மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு அகத்திய பெருமான்கிட்ட வணங்கி நில்லுங்க. அகத்திய பெருமான் வந்து எடுத்த இடத்துல வைக்கணும், கொடுத்ததுக்கு நம்ம திருப்பி கொடுக்கணும். பிரபஞ்சத்திலிருந்து எடுத்திருக்கோம். தானம் தர்மம் புண்ணியம் அப்படிங்கிறத முடிந்த அளவு எல்லா விஷயங்களையும் செய்ய சொல்ல செய்யலை, அது உங்களுக்கு வழங்கும். இன்னையிலேருந்து வர்றவங்களுக்கெல்லாம் அந்த அந்த கருத்தை வலியுறுத்தி அகத்திய பெருமான்கிட்ட நாங்கள் நிப்பாட்டி வைக்கோம். ஓம் அகத்தீசாய நமக. உள்ளுக்குள்ளே போவாங்க. உள்ளுக்குள்ளே போய் உங்களுக்கு சின்ன சில ஆகமங்கள் என்ன வரணும் எப்படிங்கிறத சொல்லுவாங்க.
பிரபஞ்சம் முழுவதும் சிவபெருமானுடைய பேராற்றலும் அவரிடமிருந்து பிரிந்து செல்கின்ற அற்புதமான ஆற்றல்கள் எல்லாம் அமர்ந்து அவரவர்களுடைய ஆற்றலை அத்தலமதிலே ஆற்றலை அருளின் மூலமாக, அருள் கீற்று ஆசிகளின் மூலமாக சூட்சமமாய் வழங்கி வந்து கொண்டிருக்கின்றார்கள் பிரபஞ்சம் முழுவதும் என்பது உலகறிந்த உண்மை என்பதை உணர்ந்தவர்கள். அவ்வாறு ஆற்றல் வலம் வருகின்ற பொழுது வலம் வருகின்ற ஆற்றலை எல்லாம் தன்னகம் கிரகித்துக் கொள்கின்ற ஒரு தவநிலை சிவநிலை மேற்கொண்டு பிரபஞ்ச ஆற்றலை தன்னகம் கிரகித்துக் கொள்ளக்கூடிய அற்புதமான ஆற்றலை சிவத்திடமிருந்து பெற்று சிவமாய் அமர்ந்த பிரபஞ்ச மகாசபை ஆசானை குருவாக ஏற்று இச்சபையோடு தொடர்பில் இருக்க அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம் தங்களுக்கு. அவ்வாறு இச்சபைதனை முதன் நிலை கொடுத்து, முதல் நிலையாக பிரபஞ்சத்தில் இதற்கு முதல் நிலை கொடுத்து, எத்தலமதில் எத்தகைய ஆலயங்கள் சென்ற பொழுதும் அவரவர்களுடைய இயல்புக்கு ஏற்றவாறு தன்னுடைய குலதெய்வ ஆலயங்கள் சென்ற பொழுதும் முதல் முதலில் கூறக்கூடிய நாமம் பிரபஞ்ச மகாசபையினுடைய ஆசானின் நாமத்தை உரைத்து, சிவமகா வாலைச்சித்தன் நாமத்தினையும் உரைத்து, குலதெய்வ நாமத்தினையும் உரைத்து, இஷ்ட தெய்வத்தின் நாமத்தினையும் உரைக்கின்ற பொழுது அற்புதமாய் அத்துணை தடை நிலைகளும் வேறிருக்கின்ற அற்புத அதிசய அபூர்வ நிலைகள் வந்தடையும் என்று அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம். தன்னுடைய பணி சிறக்க அப்பணி தன்னுடைய சுய தளத்தில் தொடங்குவதற்குரிய அற்புதமான ஆற்றலினை அகத்தியன் ஆசியாக வழங்குகின்றோம். அதற்குரிய நல்நிலைதனை சொல் கேட்டு ஒரு சீடன் சொல் கேட்டு வந்த பொழுதும் அச்சீடன் சொல்லை காட்டிலும் இச்சபையில் இருக்கக்கூடிய ஆற்றலை பெருமிதமாக உணர்கின்ற அளவிற்கு உணர்வுக்குள் இத்தகைய ஆசிகளின் மூலம் பெற்றிருப்பீர்கள் என்று அகத்தியன் அகமகிழ்வோடு நல்ல ஆசியை வழங்குகின்றோம். வருகின்ற ஏகாதசி பெருநாள் அன்று, பௌர்ணமி திருநாள் கடந்து வருகின்ற அற்புதமான ஏகாதசி திருநாள் அன்று நடைபெறுகின்ற கோமாதா பூஜைக்குரிய கைங்கரிய நிலைதனை ஏற்று அவ் அபிடேகத்தில் தேன் அபிடேகத்தினை பிரத்யேகமாக தன் கரங்களால் பெற்று கொடுத்து சிவசபை ஆசானிடம் கொடுத்து ஆற்றலாக அத்தகைய அபிடேக நிகழ்வுகள் ஏற்று அன்றைய நாளில் ஏகாதசி நன்னாளில் சிவசற்சங்கம நிகழ்வுகளில் அமர்ந்து தவநிலை மேற்கொண்டு சற்சங்க நிகழ்வுகளில் அமர்கின்ற பொழுது வரும் ஏகாதசி திருநாளுக்குள் வந்து நின்று சற்சங்க நிகழ்வில் கலந்து கொண்டு வரும் ஏகாதசி திருநாளுக்குள்ளாக ஒரு உயர்வு நிலை மாற்றத்தை உணரலாம் என்று அகத்தியன் உரைக்கின்றோம் நல்லாசியாய். அவ்வாறு ஏகாதசி பெருநாளிலிருந்து ஆற்றல் கொண்டு பரந்தாமன் 10 அவதார நிலைகளில் ஓர் அவதார நிலையினை அனைத்து ஆகம நிலையையும் கூறுகின்ற சீடர்களின் பின்பாக சென்று அவர்களுக்கு பணியாற்றுவது போல் உம்மோடும் அவதார நிலை அமர்ந்து பணியாற்றும் என்று அகத்தியன் அங்கமர்ந்திருக்கும் நல்ல ஆற்றல்களை எல்லாம் வரவழைத்து உமக்கு நல் செயல்கள் புரிய நல் வாழ்வு பிற்காலங்களில் வருவதற்குரிய ஆசிகளை உமக்கும் சந்ததியர் யாவருக்கும் வழங்கி அகத்தியன் அமர்கின்றோம் சீடன்.
அதற்கு ஆற்ற வேண்டிய ஒரு பணி சித்தன் உரைத்தவாறு தான தர்ம கைங்கரிய புண்ணியங்கள் எம்மால் இயன்றவாறு பசி தீர்க்கும் நிலையினை கையாண்டு அற்புதமாய் அக்கைங்கரிய நிலைதனை மேற்கொள்கின்ற பொழுது ஆற்றல் கொண்டு பிரபஞ்சம் உங்களை அரவணைத்து அமர வைத்து ஆசி வழங்கும். அகத்தியன் ஆசியோடு பிரபஞ்சமும் ஆசி வழங்கும் என்று அகத்தியன் அமர்ந்திருக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.